இந்த இந்த உலகம் பிசாசு ஒரு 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 நாட்டை அதுதான் பிசாசின் தலைநகரம் தான் பாபிலோ அந்த இருந்து அவன் முதல் அரசனாகிய கில் காமேஷை ஏற்படுத்தினான் அவன் பெயர்தான் தான் வேதத்திலே நம்புறவர்கள் என்று இருக்கிறது பாபிலோனிலே தான் முதல் முதல் மதம் தோன்றியது பாபிலோனிலே தான் முதல் முதல் அரசியல் தோன்றியது பாபிலோனி பாபிலோனிலே தான் முதல் முதல் பொருளாதாரம் தோன்றியது ஆகவே அன்றிலிருந்து இன்று வரை இயேசு மறுபடி வந்து சாத்தானை கட்டி போடும் வரை ஆயிரம் வருஷங்களுக்கு இந்த உலகத்திலே பொருளாதாரம் மதம் அரசியல் என்ற இந்த மூன்று துறைகளையும் பிசாசு கட்டுப்படுத்த அந்த நகரம் ஆண்டவரிடத்தில் இருந்து விழுந்த ஒரு ஆண்டவர் சிருஷ்டித்த உலகத்தில் அவர்களுக்கென ஒரு காரியாலயத்தை அமைத்துக் கொண்டான் என்றால் கர்த்தருக்கு ஒரு காரியாலயம் இருக்கக்கூடாதா கர்த்தருக்கென ஒரு நாடு இருக்கக்கூடாதா ஆண்டவரும் ஒரு நாட்டை தெரிவு செய்தார் அதுதான் இஸ்ரோவேல் நாடு புவியியல் ரீதியாக இந்த உலகத்தின் மையத்தை தெரிவு செய்தார் பிறகு சொல்லுகிறேன் ஏன் என்று நீங்கள் மறந்து விடுங்கள் உலகத்தில் ஒழுங்காக சரி நடுவாக வடக்கிலிருந்து தெற்காக ஒரு கோட்டையும் கிழக்கிலிருந்து மேற்காக ஒரு கோட்டையும் கீறினால் அது சந்திக்கின்ற அந்த மையம் எந்த இடத்திலே வரும் தெரியுமா வேதத்திலே என்று சொல்லுகின்ற அந்த லூஸ் என்ற இடத்துக்கு வரும் அந்த பெத்தேல் இஸ்ரேல எங்க இருக்கிறது தெரியுமா இஸ்ரேலில சரியாக நீங்கள் ஒரு கோடை போட்டால் சரியான நடுவிலே வரும் சரியா அந்த பெத்தேலுக்கு பெத்தேல் கொஞ்சம் மேடான இடம் அது மேலான மலை அந்த பெத்தேலுக்கு பக்கத்துல இருக்கின்ற பள்ளத்தாக்கு என்ன பெயர் தெரியுமா சிகேம் சரியா இப்போ இஸ்ரேல ஷெம்ம என்று சொல்லுவார் அந்த ஷெம் என்று சொல்லுகின்ற சீகேமுக்கு ஆபிராம் வந்தபோது அந்த இடத்திலே வைத்த ஆண்டவர் சொல்லுகிறார் உனக்கும் உன் சந்ததிக்கும் நான் கொடுக்க போகின்ற தேசம் இதுதான் என்று ஆபிரஹாமை தெரிவு செய்ய முன்பதாகவே ஆண்டவர் தனக்கான தேசத்தை தெரிவு செய்துவிட்டார் புரியுதா ஆண்டவர் முதலாவது ஆபிரஹாமை தெரிந்து கொள்ளவில்லை முதலாவது தேசத்தை தெரிந்து கொண்டார் சரியா இப்போ அந்த தேசத்துக்கு ஆண்டவர் தெரிவு செய்கிறவனை கொண்டு வர வேண்டும் ஆண்டவர் எவனை எங்கே இருக்கிறவனை தெரிவு செய்தார் 바빌ோனிலே இருந்தார் கேளு தெரியுமா ஆண்டவர் வீராதி வீரன் சூராதி சூரன் ஆமென் இதுக்கெல்லாம் ஆமென் சொல்லுங்க ப்ளீஸ் ஆண்டவர் சும்மா சண்டே பிடிப்ப ஒரு சரியான சရိக்கு சமனாக தான் சண்டே வருவார் எdiri தன்னுடைய நிலைக்கு வர முடியாது என்பது அவருக்கு தெரியும் அவர் எதிரிய நிலைக்கு இறங்கி போய் சண்டை பிடித்து வெற்றி கொள்வார் இதுதான் நம்முடைய ஆண்டவர் புரியுதா அப்போ ஆண்டவர் பார்த்தா பார்த்தார் நீ நான் படைத்த உலகத்திலே ஒரு தலைநகரத்தை தெரிவு செய்து கொண்டாய் அதுதான் பாபிலோன் அங்கே உன்னுடைய ஜனங்களை வைத்திருக்கிறாய் இராடா போராடா உன்னுடைய பாபியோனுக்குள்ளே நான் விரலை விட்டு அங்கே இருக்கின்ற ஒரு விக்கிரக ஆராதனை காரனை வெளியெடுத்து அவனை நான் தெரிவு செய்த தேசத்துக்கு கொண்டு வந்து அங்கே அவன் மூலம் ஒரு ஜாதியை உருவாக்கி உன் கண்ணுக்குள் விரலை விட்டு ஆட்ட போகிறேனடா இவ்வளவு கத்த கூடாது

நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டை விட்டு புறப்பட்டு ஆண்டவர் தன்னுடைய தேசத்தை முதலாவதாக தெரிவு செய்து கொண்டபடியினால் அவர் அந்த தேசத்தை அழகாக வளமாக வைத்திருந்தார் பிறகு இதெல்லாம் நம்மளுக்கு நான் சொல்லிக் கொடுத்து போகிறேன் ஆக ஆண்டவர் சொல்லவில்லை நீ போக வேண்டிய தேசம் இதுதான் என்று சொல்லியிருந்தால் அவசரமாக ஓடி இருப்பான் என்ன தெரியுமா நல்ல ஒரு தேசம் அருமையான தேசம் என்று எனக்கும் தெரியும் ஆபரகாவுக்கும் தெரியும் அதனால் தான் ஆண்டவர் அப்படி சொல்லாமல் சொல்லுகிறார் முதலாவது அவனே உன்னை நான் இந்த பிசாசின் தலைநகரத்திலிருந்து எடுக்க வேண்டும் பலவந்தமாய் அல்ல நீயாய் வர வேண்டும் ஆகவே நீ உன் தேசத்தையும் நம்பர் ஒன் உன் தகப்பன் வீட்டையும் உன் இனத்தையும் விட்டு புறப்பட்டு போ நான் உனக்கு தேசத்தை பிறகு காண்பிப்பேன் அதனால தான் ராங் சைடிலே போனான் ஆறாமுக்கு மேற்பக்கத்துக்கு போகிறோம் சரியா சுற்றி வளைத்து கடைசியில வந்து விட்டான் அவன் மூலம் உருவான அந்த இஸ்ரேல் தேசம் இன்றும் இருக்கிறது பிரேசலோ ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி இந்த முதலாவது வசனத்திலே ஆபரகாமுக்காக தேசமா அல்லது அந்த தேசத்துக்காக ஆபரகாமா புரிய அநேக கிறிஸ்தவர்கள் நினைக்கிறார்கள் ஆபரகாமை தெரிவு செய்து கொண்டு அந்த ஆபரகாமுக்காக ஆண்டவர் ஒரு தேசத்தை உருவாக்குறார் என்றார் அல்ல முதலாவது பிசாசு பாபிலோனை தனக்காக தெரிவு செய்தவுடன் ஆண்டவர் இஸ்ரவேல் என்ற அந்த கானான் தேசத்தை இப்பொழுது இஸ்ரவேல் என்று சொல்லுகின்ற அந்த கானான் தேசத்தை தனக்கென ஒரு ஒரு காரியாலயமாக தெரிவு செய்து கொண்டார் தன்னுடைய ஹெட் குவார்டர்ஸாக தன்னுடைய ஆபரேட்டிவ் குவார்ட்டர்ஸ் அவருடைய மையமாக தெரிவு செய்து கொண்டார் இப்போ ஆப்ரஹாலை தெரிவு செய்கின்ற நேரம் வந்துவிட்டது ஆனால் ஆப்ரஹாம் அந்த இடத்துல இல்லை அந்த இடத்தில் ஏற்கனவே ஒரு ஆள் இருக்கிறார் மெல்கிசதேக் அருமையான நபர் அவர் சாலை ராஜா இப்பொழுது எருசலேம் என்று சொல்லுகின்ற அந்த எருசலேம் முன்பு சாலையமாக இருந்தது அந்த சாலைமின் ராஜா அவர் தேவனுடைய ஆசாரியன் ஆப்ரஹாவிலையே ஆசீர்வதித்தவர் ஆபிரஹாம் மெல்கிசதேக்குக்கு நசவுடகம் கொடுக்கிறார் ஏசு தேனி கோத்திரத்தில் பிறக்காத அப்படின்னா ஆசாரியனாக வா வாய்ப்பே இல்லை

ஆனால் அவனை பயன்படுத்தவில்லை ஆண்டவர் தெரிவு செய்த மனிதன் அவன் இருந்ததோ தேசம் தெரிவு செய்து அங்கே இருந்து கொண்டு வருகிறார் பார்த்தீர்களா ஆகவே தேசம் அல்ல தேசத்துக்காக கொண்டு வந்தவுடன் இந்த இரண்டையும் ஆண்டவர் பிணைக்கிறார் இணைக்கிறார் எப்படி இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள் இப்படி பாடுங்க இப்போ இந்த இடத்துல இல்லாத ஒரு கேள்வி கேட்பேன் நீங்க எனக்கு பதில் சொல்ல வேண்டும் எங்கே என்ற கேள்வி நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி எங்கே வைத்து பெரிய ஜாதியாக்க போகிறேன் பாபிலோனிலா ஆரானிலா எகிப்திலா நெகேவிலா அல்லது இஸ்ரேலிலா எங்கே வைத்து அவனுக்கு மகன் பிறந்தான் எங்கே வைத்து அந்த வம்சங்கள் வளர்ந்தன புரியுதா

ஆபிரகாமின் வம்சத்தில் இயேசு வந்தார் இயேசு மூலமாக எல்லாருக்கும் ரட்சிப்பு வந்ததை இந்த வசனம் காட்டுகிறது என்று உண்மை உண்மை இஸ்ரேலர் தான் ஏசு ஆபிரகாமின் வம்சத்தார் தான் ஏசு மத்திய ஒன்று ஒன்று சொல்லுகிறது ஆபிரகாமின் குமாரன் ஏசு ஆபிரகாமின் குமாரனாகிய தாதீன் குமாரனாகியோ ஏசு அதே ஆபரகாம் மூலமாக பூமியின் வம்சங்களுக்கு எல்லாம் ரட்சிப்பு வந்தது ஏசுவின் மூலமாய் அது மட்டுமல்ல என்பான அது மட்டுமல்ல ஆசீர்வாதம் என்கின்ற அந்த சொல் எப்ரே மொழியிலே ஆஷேக் கிரேக்க மொழியிலே மக்காரியோஸ் அர்த்தம் என்ன தெரியுமா சந்தோஷம் ஆசீர்வாதம் என்றால் என்ன சந்தோஷம் அதனால தான் நான் சொல்வேன் பணம் ஆசீர்வாதம் அல்ல என்றால் பணம் இருந்தால் சந்தோஷம் இல்லை பயம் தான் இருக்கும் சந்தோஷம் அல்ல சொத்து வந்தால் பிரச்சனை தான் வரும் சரியா ஆசீர்வாதம் என்பது ஒரு மனிதனுக்கு சந்தோஷம் வருகின்றது தான் ஆசீர்வாதம் கருத்தர் சொன்னா ஆபிரஹாமுக்கு உன் மூலம் பூமியின் வம்சங்கள் எல்லாம் சந்தோஷமாய் இருக்கும் உங்களுக்கு தெரியுமா இன்றைக்கு ஜனங்கள் குட்டி குட்டி பெரிய பெரிய சந்தோஷங்கள் அனுபவிக்கிறார்கள் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்த அரசு ஒரு இஸ்ரோந்தர் பழங்கள் ஏதே தோட்டத்திலும் விழுந்தனதான் ஏதே தோட்டத்திலே விழுந்த அப்போ மேலே விழவில்லை அதுவும் கீழே தான் விழுந்தது ஆனால் ஐசாக் நியூட்டன் சரியா அவர் இந்த அப்பல் பழம் விழுகிறதை பார்த்து புவியர்த்து விசையை கண்டுபிடித்தார் எவ்வளவோ ஆசீர்வாதம் உலகத்துக்கு வந்தது அப்படிதானே அலெக்சாண்டர் கிராண்ட் ஒரு இஸ்ரேலர் தொலைபேசியை கண்டுபிடித்தார் இன்றைக்கு எஸ் எம் எஸ் அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள் இன்றைக்கு அவர் இருந்திருந்தால் இன்று இருக்கின்ற சாம்சங் கேலக்சி எஸ் த்ரீ ஐபோன் ஃபைவ் இதெல்லாம் அவருக்கு பயன்படுத்தத் தெரியாது ஆனால் அவர் கண்டுபிடித்த தொலைபேசியின் அடிப்படையிலே தான் இந்த தொழில்நுட்பம் வந்தது இஸ்ரோவேலர் மூலமாக இன்றைக்கு உங்களுக்கும் இஸ்ரோவேலை நம்பாத தேவனை நம்பாத அந்நியர்களும் தொலைபேசி பயன்படுத்துகிறார்கள் பென்சிலின் கண்டுபிடித்தவர் இஸ்ரோவேலர் தொலைக்காட்சியை கண்டுபிடித்தவர் இஸ்ரேல ரயிலை கண்டுபிடித்தவர் இஸ்ரேல தாமஸ் அல்வா எடிசன் யூதன் சரியா அணுகுண்டை கண்டுபிடித்தவர் கூட ஒரு யூதன் தான் இன்றைக்கு அநேகர் சொல்வார் அமெரிக்கா செய்தது மகா கொடுமை ஆகஸ்ட் நான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் வருஷம் അമേരിക്കും ഒരു ലക്ഷത്തി ഇരുപത്തി ഇരുപതായിരം പേർക്കും ഇടയിലേ ഇറന്നു കണ്ട അണു കുണ്ട് വിളഞ്ഞത് இந்த அணுகுண்டுகளை கண்டுபிடித்தது யார் தெரியுமா ஒரு யூதன் இஸ்ரவேலன் அப்போ சில பேர் யோசிப்பார்கள் அவ்வளவு பெரிய அழிவுக்கு இருந்தவன் யூதனா தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செயின்ட் லூயிஸ் என்று சொல்லுகின்ற ஒரு ஜெர்மன் கப்பல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு பேரோடு யூத அகதிகளோடு போனது அமெரிக்காவும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றது யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார்கள் அவர்கள் திரும்பி வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஐரோப்பாவில் அங்கும் எங்கும் நீங்கள் இன்டர்நெட்ல போய் கூகுள் பண்ணீங்கனாலே இதெல்லாம் வந்துடும் நினைக்கிறேன் கூகுள் இருக்கும் நினைக்கிறேன் இருக்கணும் ஆனால் அதனால் இரண்டாம் உலக யுத்தத்துக்கு முன்பு அமெரிக்காவுக்கு பயங்கர அடி ஜப்பான் பேர் அடித்தது சும்மா இருந்த நத்தார் தினத்தன்று சும்மா இருந்த அநேகர் அழிந்தார்கள் ஆனால் அதற்கு பிறகு பிராங்கின் ருசபெர்ட் என்பவர் அமெரிக்கன் ஜனாதிபதியாக பிறகு அந்த நேரத்தில் இருந்தவர் ஹாரி ட்ரூமன் இவர் ஃப்ராக்டின் ருசபெல்ட் அனுமதி கொடுத்தார் யூதர்கள் நம்முடைய நாட்டுக்கு வர வேண்டும் அவர்களுக்கு நாங்கள் ஆசீர்வாதம் கொடுப்போம் அவர்களுக்கு நாங்கள் அகதிகளாக இருக்க அனுமதிப்போம் என்று கருத்தருடைய ஆசிர்வாதம் அமெரிக்காவை வந்து சேர்ந்தது அப்படி வந்தவர்கள் அப்படி வந்தவர்களில் ஒருவர் தான் அந்த அணுகுண்டை கண்டுபிடித்து கொடுத்தவர் அந்த அணுகுண்டினால் வந்த நன்மை உங்களுக்கு சொல்லட்டுமா அந்த லிட்டில் பாயும் ஃபெட் மேனும் இருந்திருக்கா இன்றைக்கு இந்த லிட்டில் கேர்ள்ஸ் பிக் கேர்ள்ஸ் பிக் பாய்ஸ் ஸ்மால் பாய்ஸ் யாருமே இருக்க மாட்டோம் என்ன பாஸ்டர் நீங்கள் சொல்கிறீங்க சரித்திரம் சொல்கிறேன் சொல்லட்டுமா ஜப்பானியர்கள் ஜப்பான் எம்பரரும் ஹிட்லரும் இத்தாலியின் முசலேனியும் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் ஹிட்லரினுடைய தலைமைத்துவத்திலே முழு ஐரோப்பாவையும் ஹிட்லர் கட்டுப்படுத்துவாராம் முழு ஆசிய பிராந்தியத்தையும் ஜப்பான் அவர்கள் முழுக்க ஆசியாவை கைப்பற்ற வேண்டும் இவர்கள் முழுக்க ஐரோப்பாவை கட்டுப்படுத்த வேண்டும் சரியா ஜப்பான் எப்படி கட்டுப்படுத்தி அவர்கள் எப்படி அவர்களுடைய அந்த யுத்த நுட்பம் என்றால் அவர்கள் சீனாவிலே ஷாங்காயை பிடித்தார்கள் சில பிரதேசங்களை பிடித்தார்கள் கொரியாவை பிடித்தார்கள் பிலிப்பீன்ஸை பிடித்தார்கள் பர்மாவை பிடித்தார்கள் இலங்கையை பிடிக்க பார்த்து கொழும்பிலும் திருகோணமனையிலும் குண்டுகள் கொஞ்சம் விழுந்தன இந்தியாவை பிடிக்க பார்த்தார்கள் அவர்கள் பிடித்த இடங்களில் எல்லாம் என்ன செய்தார்கள் தெரியுமா லோக்கல்ஸ் அந்த நாட்டு ஜனங்களை கொன்று குவித்தார்கள் ஜப்பானியர்கள் தான் வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த அவர்கள் கைப்பற்றிய நாடுகளின் ஜனங்கள் முடிந்த அளவு தங்களுக்கு வேலை செய்து கொடுத்து விட்டு கடைசியிலே கொல்லப்பட வேண்டும் இதுதான் ஜப்பானியர்களுடைய தெரியாது இரண்டாம் உலக யுத்தத்தில் என்ன நடந்தது என்று நிறைய பேருக்கு தெரியாது இன்றைக்கும் ஹிட்லர் பாவம் என்று உண்டு சரியா இப்படி ஜப்பானியர்கள் தலைகால் புரியாமல் ஆடத் தொடங்கி அவர்கள் ஜனங்களை கொன்று குவித்தார்கள் அவர்களுடைய திட்டம் என்ன தெரியுமா இந்தியாவையும் கைப்பற்றி இந்தியர்களையும் விட்டு அழிப்பது இலங்கையை பிடித்து அவர்களையும் பயன்படுத்தி அழிப்பது அந்த ஜப்பானியர்கள் பயங்கர யுத்த வீரர்களாக செயல்பட்டார்கள் அவர்கள் தான் முதல் முதல் கனகாசி என்று சொல்லுகின்ற அந்த தற்கொலை விமான படையை உண்டாக்கியவர்கள் சரியா அப்படி உக்கிரமாக யுத்தம் செய்து நாடுகளை கைப்பற்றின அந்த ஜப்பான் நிச்சயம் இந்தியாவையும் இலங்கையையும் பிடித்திருக்கும் பிடித்து அந்த நேரத்திலே நாற்பதாம் ஐம்பதாம் தசாப்தங்களிலே வாழ்ந்த நம்முடைய பெற்றார் நம்முடைய மூதாதையர்களை பயன்படுத்திவிட்டு கொண்டிருப்பார்கள் இலங்கையிலும் இந்தியாவிலும் ஜப்பானியர்கள் இருந்திருப்பார்கள் உங்கள் அம்மா அப்பா இருந்திருக்க மாட்டார்கள் என்ன அம்மா அப்பா இருந்திருக்க மாட்டார்கள் இப்ப புரியுதா இன்னும் புரியலையா புரியுது புரியலைன்னா இப்படி இந்த கதை வேணா ஓயினா இப்படி ஏதாவது சொல்லுங்க இது ஒரு பிரசங்கம் வேற யாரும் பேசக்கூடாது சரியா ஆகவே ஜப்பானியர்களால் நம்முடைய வம்சங்களே அழிக்கப்பட இருந்த நிலையில் அமெரிக்கர்கள் அவர்களை அடக்குவதற்கு வழி தெரியாமல் ஹெரோஷிமா நாகசாக்கிக்கு குண்டு ஓட்டது நிமித்தம் அவர்கள் சரணடைந்தார்கள் வெற்றியின் ஜப்பான் வந்தது ஆகவே இஸ்ரோவேலர்கள் மூலமாக தொடர்ந்து ஆசீர்வதிக்கப்படுகிறோம் கடைசியா யார் கோகா கோலா எப்ப குடிச்சிங்க

எத்தனை பேர் மறந்து கொடுக்கிறீங்க டாக்டர் தேவநாதன் டாக்டர் ஆகி இருக்கவே முடியாது பென்சிலும் இருந்திருக்காங்க எதை வச்சு மறந்து கொடுப்பாங்க ஆன்டிபயோட்டிக்ஸ் இருந்திருக்காங்க சரியா புரிகிறதா ஆகலே இது நான் கொஞ்ச விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லுகிறேன் கொஞ்ச விஷயங்களை தான் இலங்கை சமீபத்தில் ஒரு பெரிய ஒரு யுத்தத்திலே அவர்கள் வென்றார்கள் இலங்கை அரசாங்கம் வென்றது இலங்கை அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்த எண்ணெய் வைத்திருக்கின்ற மத்திய கிழக்கு நாடுகளினுடைய பேச்சை கேட்டு அவர்களிடத்தில் இருந்த இஸ்ரேல் தூதரகத்தை அவர்கள் அனுப்பினார்கள் அது இந்தியாவுக்கு கொண்டு போகப்பட்டது அடுத்த நாளே ஷே குவாரா கலவரம் இலங்கையிலே வேடித்தது மறுபடி இஸ்ரேல் எம்பசி கொண்டு வரப்பட்டது ஆனால் ஜே ஆர் ஜெயவர்தன் அவருடைய காலத்தில் மறுபடி மத்திய கிழக்கார் அவர்களுடைய ஒதுதலின் பேரில் அனுப்பப்பட்டது கருப்பு சூலை வெடித்தது இன்று நம்முடைய நாட்டை பிரிக்க கூடாது இந்த நாட்டிலே தமிழர்கள் தனி நாடு கேட்கிறார்கள் ஆகவே அவர்களை நாட்டை பிரிக்க முடியாது என்று சொன்ன இலங்கை அரசாங்கம் இலங்கையை விட மூன்று மடங்கு சிறிய நாடாகிய இஸ்ரவேலை கூறு போட்டு பாலஸ்தீனர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வருகிறது அவரை கடந்த அக்டோபர் மாதம் இலங்கையில் இருக்கின்ற ஒரு வக்கீல் குழு ஒரு அரசியல் குழுவோடு நான் இஸ்ரோவேல் போய் இஸ்ரவேல் இருக்கின்ற இலங்கை தூதுவர்களை சந்தித்து அவர்களோடு பேசிவிட்டு இருந்தோம் இதை செய்யாதீர்கள் நமக்கு ஒரு சட்டம் அவர்களுக்கு ஒரு சட்டமா என்று சரி இந்த இஸ்ரேலை விட மூன்று மடங்கு பெரிய இந்த இலங்கை இலங்கையின் போரை முடிவுக்கு கொண்டு வந்தது அந்த போரை குறித்து இந்த இடத்துல நான் பேச வேண்டியதில்லை அதை குறித்து எனக்கு பேச அவசியமும் இல்லை யார் சரி யார் பிணை இதெல்லாம் தேவையில்லை ஆனால் அந்த யுத்தத்தில் இலங்கை அரசு வென்றது வெல்ல பயன்படுத்தியது இஸ்ரோவேல் மொசாட் என்னுடைய அந்த பயிற்சியை பெற்ற அந்த ராணுவத்தினராலும் இஸ்ரவேலால் கொடுக்கப்பட்ட டோரா படகினாலும் இஸ்ரவேலால் வழங்கப்பட்ட தான் முழுக்க முழுக்க இஸ்ரோ தான் அவர்களுக்கு அவர்களுக்கு நன்மை கிடைத்தது அதுவே எந்த விதத்திலே பார்த்தாலும் இன்றைக்கு இஸ்ரோ ஜனங்கள் மூலமாகத்தான் இன்றைக்கு உலகத்திலே பெரிய காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன பொருளாதாரத்தை நீங்கள் பார்த்தால் ஐந்தாவது இடத்திலே இன்றைக்கு உலக பொருளாதாரத்தில் இருப்பது அந்த குட்டி இஸ்ரோ சரியா ஆகவே இஸ்ரேவேல் இது இந்த ஆதியாகமத்திலே பன்னிரெண்டு மூன்றிலே உன் மூலம் சகல வம்சங்களும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசிர்வதிக்கப்படும் என்பது இயேசு வருவது மாத்திரமல்ல இந்த மாதிரியான பல ஆசீர்வாதங்களும்